அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வஅல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வஅஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் வபஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, ஹுர்முசானினுடைய அட்டகாசத்தை அடக்குவதற்கும் ஒடுக்குவதற்கும் அவனை தூண்டிவிடக்கூடிய பாரசீகத்தினுடைய இறுதி சக்கரவர்த்தி கிசரா மன்னன் யஸ்தஜுர்த் அவனை அடக்குவதற்காகவும் ஒரு மாபெரும் சைனியம் படை தயாரானது. சையதுனா நுஅமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூஃபாவிலிருந்து புறப்படுகிறார்கள். பசராவிலிருந்தும் இன்னொரு படை புறப்படுகிறது. ஆக கூஃபாவிலிருந்து புறப்பட்ட படை முதலாவதாக அந்த தஸ்தூர் என்று ஹுர்முசான் இருக்கக்கூடிய ராம ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியை நோக்கி செல்கிறது. இப்போ அவன் ராம ஹுர்முஸ் என்ற பகுதியில் அவன் இருக்கிறதாக எல்லாம் அந்த தஸ்தூர் என்பது ஒரு பெரிய தலைநகர். அது அதற்கு உட்பட்ட ஒரு பகுதிகள் தான் இந்த ராம ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய பகுதி. ஆக தஸ்தூருக்கு போறதுக்கு முன்னால் இந்த ராம ஹுர்முஸில் தான் இவன் இருக்கான். ஆனால் இந்த யுத்தம் மொத்தமே மொத்தத்திலேயுமே தஸ்தூரை நோக்கி தான் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான ஒரு தளமாக அது அமைந்திருக்கிறது. சென்னை இருக்கிறது, சென்னைக்கு உட்பட்டது தான் மதுரை, அதுபோன்று திருச்சி, கோவை என்று முக்கியமான ஊர்கள் இருக்கிறது இல்லையா, அது போன்று. ஆக அந்த அடிப்படையிலே தஸ்தூருக்கு உட்பட்ட ஒரு ராக ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய ராம ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை நோக்கி இந்த படையை நடத்தி செல்கிறார்கள். கூஃபாவினுடைய படையை சையதுனா நுஅமான் இப்னுல் முக்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
இப்போ அவங்க வந்து பஸ்ராவினுடைய படை புறப்படுவதற்கு முன்பாகவே கூஃபாவினுடைய படை புறப்பட்டுருச்சு. எல்லாம் ஆயத்தம் செஞ்சு முடிச்சு உங்க கூஃபாவிலேருந்து குயிக்காக புறப்பட்டாங்க. புறப்பட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, அந்த ஏரியாவை வந்து அடையிறாங்க. இப்போது அவன் பார்க்கிறான், ஃபஹரஜ இலைஹில் ஹுர்முஸான் ஃபி ஜுந்திஹி வ நக்லுல் அஹதி பைனஹு வ பைனல் முஸ்லிமீன ஃபபாதரஹு தமஅன் அன் யக்ததிஅஹு கப்ல மஜீஅ ஸஹாபிஹி மின் அஹ்லில் பஸ்ரா ரஜான அன் யன்சுர அஹ்ல் ஃபாரிஸ். இப்போ இவன் பார்க்கறான், கூஃபாவிலிருந்து ஒரு படை கிட்ட நெருங்கிடுச்சு, இனி பஸ்ராவிலிருந்து ஒரு படை என்ன பெரும்படை வருது, இதுவே ஒரு பெரும்படையா இருக்கு. ஆனா அது அதுவும் வந்து சேர்ந்தால் மிகப்பெரிய சங்கடமாக ஆகிடும். இப்ப வர கூஃபா வந்து வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை என்ன என்பதை தன்னுடைய உளவாளிகள் மூலமாக அவன் தேர்ந்தெடுத்துக் கொண்டான். எத்தனை பேர் இருந்திருக்கிறாங்க, யார் வர்றா, அதனுடைய துணை தளபதிகள் யாரு, என்ன என்னென்ன அமைப்புல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவன் உளவாளிகள் மூலமாக எடுத்துக்கொண்டான். எடுத்துக்கொண்டு பார்க்கும் பொழுது இது ஒரு நல்ல வலிமையான படைதான் என்ற பொழுதிலும் கூட அவனுடைய படையோடு அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவ்வளவு வலிமை இல்லை. இப்ப நம்ம என்ன செய்யலாம், நம்ம சண்டை போடலாம், போடக்கூடிய தகுதி இருக்குது. அதே சமயத்தில் பசராவில் உள்ள ஒரு படையும் வந்து சேர்ந்து விடுமையானால் நிச்சயமாக நம்மால் ஜெயிக்க முடியாது, நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. ஆனால் இப்போது ஜெயிப்பதற்கு பிரகாசமாக இருக்கிறது. ஐம்பது பர்சன்ட் வந்திருக்கிறாங்க, ஐம்பது பர்சன்ட் வர போறாங்க என்று வச்சுக்கோங்களேன். உதாரணமாக இதுல ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க, அதுல ஒரு பத்தாயிரம் பேர் இருப்பாங்க. இவனிடம் இருக்கிறது ஒரு பதினையாயிரம் பேர் இருக்கிறாங்க என்று இருக்குமேயானால், இப்ப நம்ம பதினையாயிரம் பேர் இருக்கிறோம், அவங்க பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. இனி பத்தாயிரம் பேரை எதுக்குறதுங்கிறதே பெரிய விஷயமான ஒரு பெரிய வேலை. ஆனா இவனிடத்திலே அந்த ராமஹுர்முஸ் என்று சொல்லக்கூடியதுல பயங்கரமான ஆயுதங்கள்லாம் நிறைய வச்சிருக்கிறான், நல்ல வீரர்களும் அதுல இருக்கிறாங்க. எனவே இதை நம்ம பயன்படுத்தி கொண்டு நம்ம என்ன செஞ்சிடணும், முதலாவதாக யுத்தத்தை நடத்திட வேண்டிதான். அவங்க வர்ற வரைக்கும், அவங்க அவங்க இவங்க யுத்தத்தை ஆரம்பி முஸ்லீம்கள் யுத்தத்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்யக்கூடாது, காத்திருக்க கூடாது. நம்ம அவங்க வர்றதுக்கு முன்னாலே என்ன செஞ்சிடணும், இந்த யுத்தத்தை ஆரம்பித்து விட வேண்டும் என்று அவர்கள் வந்து சேர்ந்ததும் அவ்வளவுதான், யுத்தத்தை இவனே ஆரம்பிச்சிட்டான். வேற வழி இல்லாமல் பஸ்ராவினுடைய படை வருவதற்கு முன்பாகவே இந்த யுத்தத்தை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் கூஃபிகளுக்கு ஏற்பட்டது. கூஃபாவிலிருந்து வந்த அந்த படைக்கு ஏற்பட்டது. நோமான் இப்னு முக்ரீன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். ஏன்னா இவன் வெளியில வந்துட்டானே, இவன் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்யறதும் ஒப்பந்தம் முறிக்கிறதும் அவனுடைய அது வழமையாக இருக்குது, வழமையா நடந்துகிட்டு இருக்கு. அவன் இவன் என்ன செய்கிறான், ஹுர்முஸ்தான் வெளியே வந்திருக்கான். ஏற்கனவே ஹுர்முஸ்தான் ஒப்பந்தங்கள்லாம் செஞ்சிருக்கிறான். செஞ்சு செஞ்சு முறிச்சு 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 தான் என்ன செஞ்சிருக்குது, இப்ப இந்த நிலைமைக்கு வந்து சேர்ந்திருக்குது. ஆகவே இவன் வெளியே வந்து தாக்க ஆரம்பித்ததும் இவ பதில் தாக்குதல் நடத்தியாக வேண்டிய நிர்பந்தம் இருந்து சும்மா இருக்க முடியுமா? பசரியன்களை வரட்டும், பசரா வந்து உள்ள படை வரட்டும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்க முடியுமா? யுத்தத்தை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவர்களுக்கு இருந்தது. அவன் பார்த்தான், அந்த படை வந்து சேர்ந்துட்டா நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும், அந்த படை வருவதற்கு முன்பாக இவர்களை விட நாம் வலிமையாக இருக்கிறோம், யுத்தத்தை நடத்தி பார்த்து வருவது என்று அவன் என்ன செய்ய அவன் தான். ஆனால் முஸ்லிம்களுடைய வலிமை என்ன என்பதை ஏற்கனவே பல கட்டங்கள் அவன் பார்த்திருக்கிறான். இருந்தாலும் ஒரு நப்பாசை, ஷைத்தான் அவனுடைய காரியத்தை அழகாக்கினான். சில விஷயங்கள் சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, நம்ம நல்லதான் செய்கிறோம் அப்படின்னு நிறைய கெட்டதை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஃபஸய்யன லஹு ஷைத்தான அமாலஹும், அல்லாஹ் சொல்லும் பொழுது ஷைத்தான் அவர்களுடைய காரியங்களை அவர்களுக்கு அழகாக்கி காட்டுறான். நீ நல்லதான் செய்யற, நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கிற, ஆனா அவன் செஞ்சதெல்லாம் அவ்வளவு படுமோசமானதாக இருக்கும், அவ்வளவு கேவலமானதாக இருக்கும், அவ்வளவு அசிங்கமானதாக இருக்கும், அடுத்தவர்களுக்கு சங்கடத்தையும் துன்பத்தையும் வேதையும் வேதனையையும் தங்கடத்தையும் தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஆனா ஷைத்தான் அவனுக்கு அழகானதாக அதை காட்டுகிறான். நீ நல்லதப்பா செஞ்சிருக்கிறா அப்படின்னு, நான் நல்லதானே செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நிற்பான். எவ்வளவு எடுத்து சொன்னாலும் மண்டையில ஏறாது. அந்த மாதிரி சில மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? அது போல இந்த ஹுர்முசானுக்கு ஷைத்தான் அவன் செய்வது சரி என்று என்ன செய்யறான், சொல்லி காட்டிக்கிட்டே இருக்கிறான். நீ செய்யப்பா, எப்படி எடுத்து நடத்து, நீ அடிச்சிடலாம். எல்லா காலத்திலையும் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்க முடியுமா? இப்ப உன்னுடைய எண்ணிக்கை விட அவர்கள் குறைவாகத்தானே இருக்கிறாங்க, அவங்க வந்து சேர்ந்தா தானே பிரச்சனை. ஆகவே நீ நேரத்தோட என்ன செஞ்சிரு, சண்டையை போட்டு முடிச்சிரு, அவங்க வர்றதுக்கு முன்னாலேயே இவர்களையெல்லாம் வேலையை முடிச்சிடணும் என்று அவன் என்ன செய்தான், தூண்டி விட்டு கொண்டே இருந்தான். ஷைத்தானுடைய அடிமையாகி போய்விட்ட ஹுர்முசான் அவன் தன்னுடைய அந்த கோட்டையிலிருந்து ராம ஹுர்முஸ் என்று சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து வெளியிலே வந்தான். வெளியில வந்து சண்டையை நடத்தினான். ஆனால் அவன் நினைத்தது போன்று அங்கே நடக்கவில்லை. நுஅமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அர்பல், அதுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அர்பல் என்ற இடத்திலே அங்கே என்ன செய்றாங்க, அவங்க அங்கதான் அவங்க சேர்ந்து இருக்கிறாங்க. ராமஹுர்முஸ் கோட்டைக்குள்ளே அவங்க அவங்க நெருங்க இல்லை. அந்த கோட்டை நெருங்கிறதுக்கு முன்னாலே இவன் என்ன செஞ்சிட்டான், வர்றது தெரிஞ்சு வெளியில வந்துட்டான். அர்பல் என்ற இடத்துல என்ன செய்றாங்க, சந்திக்கிறாங்க. அந்த படையை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஏன்னா அங்கிருந்து இங்கே வர்றதுக்கும் ஓரிரு நாட்கள் ஆகணும், இதுக்கடையில் அந்த படை நெருங்கிட்டா என்ன செஞ்சிருது என்பதற்காக இவன் அட்வான்ஸாக இவன் புறப்பட்டு வந்துட்டான். கோட்டையை விட்டு வெளியில வந்து ராமஹுர்முஸை விட்டு வெளியில வந்து இவன் அர்பல் என்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அங்க வந்து என்ன செய்வான் வர்றாங்கிற தகவலை எடுத்து அவங்களும் தயாராயிட்டாங்க. ஃபக்தத்தலா கிதாலன் ஷதீதா, கடுமையான ஒரு சண்டை நடக்கத்தான் செய்தது. ஆனால் ஃபஹஸமல் ஹுர்முசான் வ ஃபர்ர இலா தஸ்துர், முடியல, அவனால முடியவில்லை. லட்சக்கணக்கான பேர் இருந்திருக்கிறாங்க. ஒன்று ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம் இருக்கக்கூடிய அந்த படையையே இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பேர் என்ன செஞ்சிருக்காங்க, வீழ்த்தி இருக்கிறாங்க. இப்ப பதினையாயிரம் பேர் ஏறக்குறைய இருக்கக்கூடியவர்களை பத்தாயிரம் பேர் வீழ்த்துறது பெரிய விஷயமா? ஆகவே அவனால் முடியாமல் போய்விட்டது. கடைசியில் அங்கிருந்து விரண்டு ஓடி அவன் நினைச்சான் தஸ்தூருக்கு போயிட்டான். இப்ப வேற வழியில தஸ்தூருக்கு வந்தாச்சு. ஓ தரக்க ராம ஹுர்முஸ், அதை என்ன செய்து விட்டான், அதை விட்டு ராம ஹுர்முஸை விட்டுட்டான். இனி ராம ஹுர்முஸுக்கு போனா அது கதை நடக்காது, தஸ்தூருக்கு தான் போகணும், அதுதான் வலிமையாக இருக்கும். இந்த ராம ஹுர்முஸுக்குள்ள போய் நம்ம உள்ள உட்காந்துட்டோம்னா முடியாது. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. இப்போ பதினையாயிரம் பேர்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் இறந்தாச்சு. இப்போ அவங்க மீதி இருக்கவங்க பல பேர் பல பகுதியிலும் செதறி போயிட்டாங்க. இப்போ ஒரு வலிமையான படை, இதை விட வலிமையான படை இருக்குதுன்னு சொன்னா தஸ்தூர்ல தான் இருக்கு. எனவே அங்க போகலாம். அது வந்து வலிமையான கோட்டை, அது வலிமையான வீரர்கள் இருக்கக்கூடிய இடம். அதுதான் ரொம்ப டாப் இப்ப இருக்கக்கூடியதுலேயே ரொம்ப டாப்ல இருக்கிறது அதுதான்.
எனவே அதுல தான் நமக்கு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது என்று அவன் என்ன செய்தான், தஸ்தூருக்கு விரைந்து சென்று விட்டான். இவர்கள் என்ன செய்தார்கள், இவங்க தொடர்ந்து வந்தாங்க. யாரு? சையதுனா நுஃமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொடர்ந்து வந்து இந்த ராமஹுர்முஸை கைப்பற்றுகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய தானியங்கள் சேகரித்து வைக்கப்பட்டதில் அந்த வீரர்களுக்காக சேகரித்து வைக்கப்பட்ட வீரர்கள் தான் இல்லையே, அதையும் சேகரித்த மக்கள் தான் இருக்கிறாங்க. அவைகளை எல்லாம் இவர்கள் என்ன செய்தார்கள், கைப்பற்றினார்கள். ஒரு பெரும் செல்வம் அங்கே கிடைத்தது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. இப்போ அந்த பசரியர்கள், பசராவிலிருந்து வரக்கூடிய இந்த படை இங்க வந்து சேரல. அவங்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது, இப்படி இப்படிலாம் நடந்திருக்குது. ராமஹுர்முஸுக்கு போறதுக்கு முன்னாலேயே இவன் என்ன செஞ்சிட்டான், புறப்பட்டு வந்து தனியாக அந்த படையை சந்திப்பதற்காக ஹுர்முஸ்தான் என்ன செஞ்சான், வெளியில வந்துட்டான். அர்பல் என்ற இடத்திலே யுத்தம் நடந்திருக்கிறது, அதுல என்ன செஞ்சான், தோற்று அவன் தஸ்தூருக்கு ஓடிவிட்டான் என்று தெரிந்ததும் அந்த படை இந்த பக்கம் ராமஹுர்முஸுக்கு வராம தஸ்தூருக்கு போக ஆரம்பித்து விட்டது. இப்ப நமக்கு தேவை தஸ்தூர் தான் என்று இந்த இனி இங்க போக வேண்டிய அவசியம் இல்லை என்பதை விளங்கி கொண்ட அந்த பசரா படைகள் நேராக தஸ்தூரை நோக்கி சென்றது. அதே சமயத்தில் நோமான் இப்னு முக்ரீன் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் என்ன செய்றாங்க, தஸ்தூரை நோக்கி செல்கிறார்கள். இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில இப்ப ரெண்டு பேருமே தஸ்தூருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இருவரும் அங்கே இருக்கிறார்கள். ஃபஹாசருஹா ஜமியா, ரெண்டு படையும் வலிமையான படையா இப்ப ஆயிடுச்சு, மிகுந்த வலிமையான படையாயிடுச்சு. இப்ப இரண்டு படைக்குமாக சேர்த்து ஒரு பொது தளபதியாக அபு சபரத் இப்னு அபி ரஹ்மினில் குரஷில் காமீர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மாமி மகனார் அவங்க என்ன செய்றாங்க, தலைமை தாங்குறாங்க. வாழல் ஜமீஇ அபு சப்ரா இருக்கிறாங்க. ஃபவஜதுல் ஹுர்முஸான கத் ஹஷத பிஹா ஹல்கன் கதீரன் வஜம்மன் கஃபீரன். இப்போ அவங்களுக்கு இப்போ தஸ்தூர் எப்படி இருக்கு, தஸ்தூருடைய நிலை என்ன, அங்கே இருக்கக்கூடிய வீரர்களுடைய எண்ணிக்கை என்ன, அங்கே இருக்கக்கூடிய ஆயுத பலம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய எந்த எந்த அளவிற்கு எவ்வளவு காலம் வரை இந்த உள்ளே இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும், எவ்வளவு நாள் வரை அவர்களுக்கு தேவையான உணவுகள் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, தஸ்தூருடைய நிலைமை என்ன என்பதையெல்லாம் உளவாளிகளை அனுப்பி என்ன செய்றாங்க, செய்திகளை எடுக்கிறாங்க. எடுத்தால் அது ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் அது இருக்கு. நாம் வந்திருக்கக்கூடிய படையை விட மிகப்பெரிய படை உள்ள இருக்கு. நாம் நினைத்ததை விட வலிமையான ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருக்கிறது. அவங்க நினைச்சதை விட அதிகமான உணவுப் பொருட்களும் தண்ணீர் வசதிகளும் உள்ள இருக்கு. எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் அவங்க என்ன செய்வாங்க, தாக்கு பிடிப்பாங்க. வருஷக்கணக்காக தாக்கு பிடிப்பதற்கும் அவர்களிடத்தில் வாய்ப்பு இருக்கிறது. யுத்தம் நடத்துவது என்று சொன்னால் ஏறக்குறைய ரெண்டு பக்கமும் நியாயமான அழிவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ங்கிறத அவங்க என்ன செய்ய தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம் படைக்கு நிகராக அவர்களுடைய படைகள் சண்டையிடும். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் ரொம்ப கூட இருக்கிறாங்க, அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு மேலே இருக்கிறாங்க. ஆயுதங்களும் வலிமையான ஆயுதங்கள்லாம் இருக்குதுங்கிறது தஸ்தூர் தான் அவனுடைய கடைசி நம்பிக்கை.
ஹுர்முசானினுடைய இறுதி நம்பிக்கையாக தஸ்தூர் இருக்கிறதன் காரணத்தினால் அதை எல்லாமே என்ன செஞ்சிருக்கிறான். அதை தான், அதனால தான் அவன் ராம ஹுர்முஸ்ல இருந்தான், இங்க வந்து சேர்ந்துடக்கூடாது முஸ்லிம்கள் என்பதற்காகவே. ஆனா இதுக்கு மேல ராம ஹுர்முஸ்ல இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டு கடைசியாக தான் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரே இடம் தஸ்தூர் மாத்திரமே. முஸ்லிம்களை அழிப்பது, எதிர்த்து வெற்றி கொள்வது என்று சொன்னால் அது ஒன்றின் வழியாக முடியும் என்றால் அது தஸ்தூர் மூலம்தான். தஸ்தூர் மூலம் முடியலன்னு சொன்னா அதுக்கு மேல எதுவுமே முடியாது. அங்கே மற்றதெல்லாம் இருக்கக்கூடியவைகள் எல்லாம் இருக்குது, அது அல்லாம இன்னும் ஊர்கள் இருக்கிறது, கோட்டைகள் இருக்கிறது என்றாலும் கூட முஸ்லிம்களினுடைய அந்த வலிமைக்கு முன்னால் நிற்க முடியாது. முஸ்லிம்களுடைய வலிமைக்கு நிற்க முடியக்கூடிய இனி ஒரே ஒரு இடம் தஸ்தூர் மாத்திரமே என்று அவன் விளங்கி வைத்திருந்தான். எனவே கோட்டையை வைத்துக் கொண்டு இதோடு மாத்திரமல்லாமல் மறைந்து இருக்கக்கூடிய எஸ்தஜுர்த் என்று சொல்லக்கூடிய அந்த பாரசீக இறுதி மன்னன் இருக்கிறான் அல்லவா, அவனுக்கும் தகவலை சொல்லி எனக்கு இன்னும் உதவிகள் வேணும், இறுதியாக ஒரு யுத்தத்தை நடத்தி முடித்து விட வேண்டும், கோரமான யுத்தமாக இருக்கணும், ஒருவேளை நாம தோற்றாலும் கூட அது மரியாதையான தோல்வியாக இருக்கணும், ஒருவேளை தோற்றாலும் ஒரு மரியாதையான தோல்வியாக நாம என்ன செய்யணும், தோற்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா நியாயமான அளவுக்கு முஸ்லிம்களை என்ன செய்யணும், கொன்று போட்டுறணும், நியாயமான அளவுக்கு நாம என்ன செய்யணும், பழி வாங்கிவிட வேண்டும் என்று அவனுடைய திட்டம் இருந்தது. அதற்கான உதவிகளையும் அவன் என்ன செய்ய கேட்டிருக்கிறான். சரினா இங்க பாக்குறாங்க, அபு சப்ரா ரலியல்லாஹு தஆலா அவங்க பாக்குறாங்க, ஒரு பெரிய அளவுக்கு தான் அவன் என்ன செய்யறான், தயாரா இருக்கிறான். நாம் வந்திருப்பது நமக்கு போதாது, இன்னும் அல்லாஹ்வினுடைய அருளாலும் வெற்றி கொள்வோம் என்றாலும் கூட இதை விடவும் ஒரு சிறந்த வலிமையான படை இருந்தாலும் மாத்திரமே இவனை வெற்றி கொள்ள ஈஸியாக எளிதாக வெற்றி கொள்ள முடியும் என்று கருதிய சீனா அபு சப்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இப்படி இருக்கிறது, எங்களுக்கு இன்னும் உதவிகள் தேவை என்று எழுதிய போது ஃபக்கத்தப இலா அபி மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஐ யசீர இலைஹிம். அப்போ அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா கடிதம் எழுதுனாங்க, அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு கடிதம் எழுதுனாங்க, நீங்க என்ன செய்யுங்க, நீங்களே போங்க அப்படின்னு எழுதிட்டாங்க. நீங்க போனாலும் கூட உங்களின் அவர் தான் அபு சப்ரா தான் தலைமையா இருப்பார், நீங்க போனாலும் நீங்க முக்கியமான ஆளா இருப்பீங்க, நீங்க போனாலும் அபு சப்ரா, ஏன்னா நீங்க பஸ்ராவுக்கு நீங்க திரும்பி வரணும். அபு சப்ரா தொடர்ந்து என்ன செய்யணும், ஒருவேளை ஹுர்முஸ்தான் அங்கிருந்து வேற எங்கேயாவது ஓடுனா அவனை பிடிக்கணும், மீதி இருக்கக்கூடிய பகுதிகளை எல்லாம் கையகப்படுத்த வேண்டியது பொறுப்பு அவனுக்கு அவர்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்கள் தான் தளபதியாக இருப்பாங்க, நீங்க அந்த படையில போய் என்ன செஞ்சுக்கங்க, கலந்துக்கிறங்க. அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய சஹாபியாக இருந்த பொழுதிலும் கூட அபு சப்ராக்கு கீழே என்ன செஞ்சாங்க, இருக்க சொன்னாங்க. இதுதான் சஹாபிகளினுடைய தன்மை. அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் கொஞ்ச காலத்துக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை பஸ்ராவில் இருக்க வச்சுட்டு நீங்க என்ன செய்ய அந்த யுத்தத்தை நடத்த தஸ்தருடைய யுத்தம் முடிச்சுட்டா நீங்க என்ன செஞ்சிடலாம், திரும்பி வந்துடலாம். அந்த திரும்பி வருவதற்கு முன்பாக என்னிடத்துல நீங்க கடிதம் எழுதி கேட்டுக்கங்க, சூழல்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட பேசிக்கங்க என்று அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் என்ன செய்றாங்க, ஒரு பெரிய படையை இணைத்துக் கொண்டு அவங்க என்ன செய்றாங்க, வர்றாங்க ஃபசார இலைஹிம்.
இப்போ அபு சப்ராவோடு கூஃபா படை, பசரா படை, அந்த அதோடு சீன அபு முஸ்ல் அஷர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து கொண்டு வந்த படை என்று ஒரு மாபெரும் படை இருக்கிறது. முஸ்லிம்களில் இவ்வளோ பெரிய படையை பார்க்கறதெல்லாம் ஒரு பெரிய அபூர்வமான விஷயம்தான். அவ்வளோ பெரிய ஒரு படை இருக்கிறது. ஃபஹாசரஹும் மஷ்ஹுரன், ரொம்ப பல மாசங்களாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே எதிர்பார்த்தது அவன் சீக்கிரம் வெளியில வரமாட்டான், அப்படி வந்தாலும் கூட தாக்கிட்டு உள்ள போய் கதவை அடைச்சிருவான் என்று அவன் க கருதியதுதான் முஸ்லீம்கள் கருதி. அதை போல என்ன செஞ்சான், அவன் உள்ளே இருக்கிறான். திடீரென்று தாக்குதல் நடக்குவதும் உள்ள வெளியில போய் அடைச்சுக்கிறதும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை வெற்றி கிடைத்தால் தொடர்ந்து வெற்றியை நம்ம என்ன செய்வோம், சண்டையிட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு கொஞ்சம் பின்னடைவு மாதிரி இருந்தால் என்ன செய்வோம், கோட்டைக்குள்ள வந்து புகுந்துருவோம் என்று அவர்கள் அதே மாதிரி என்ன செஞ்சாங்க, வர்றதும் பின்னடைவு ஏற்படுவதும் உள்ளே போவதும். ஆனால் ரெண்டு பக்கத்திலையும் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டது என்பது உண்மை. வகசுரல் கத்லு மினல் ஃபரீக்கைன், ரெண்டு பக்கத்திலையும் மரணம் என்பது அதிகமாகி கொண்டிருந்தது. ஏன்னா அவனும் வலிமையாகத்தான் இருக்கிறான், ரொம்ப வலிமையாக இருக்கிறான். இந்த யுத்தத்துல தான் பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹுடைய சகோதரராகிய நம்ம ஏற்கனவே சொன்னமே, அவங்க என்ன செய்றாங்க, ஷஹீதாக்கப்படுறாங்க. அதோடு மாத்திரமா அவங்க ஷஹீதாக்குறதுக்கு முன்னால இந்த யுத்தத்துல அவங்க என்ன செய்றாங்க, நூறு பேரை அவர்கள் கொலை செய்தது. அதே போன்று இவர்கள் அல்லாதது மற்ற கஅப் இப்னு சௌர் ரலியல்லாஹு தஆலா, மஜ்ஸாத் இப்னு சௌர் ரலியல்லாஹு தஆலா, அபூ யமாமா ரலியல்லாஹு தஆலா போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் கணக்கு வச்சு நூறு பேரையாவது கொல்லணும் அப்படின்னு நூறு பேருக்கு குறையாம என்ன செஞ்சாங்க, கொன்று தீர்த்தார்கள். அதே போன்று முஸ்லிம்களில் தரப்பிலேயும் என்ன செஞ்சிருக்கிறது, கடுமையான இழப்புகள் ஏற்பட்டது. இது கட பல மாதங்களாக தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதே மாதிரி கூஃபாவாசிகளாக இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய சா சஹாபிகளும் தாபீன்களும் கடுமையான யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். பல பல்லாயிரக்கணக்கான எதிரிகள் ஹுர்முசானினுடைய படையிலே கொல்லப்பட்டு போனார்கள். சில நூறு பேர் முஸ்லிம்களுடைய அளவிலும் பல நூற்றுக்கணக்கான பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்பதை நாம். அதே மாதிரி ஹபீப் இப்னு கர்ரா, ரிபஐ இப்னு ஆமீர், ஆமீர் இப்னு அப்துல் அசத் ரதியல்லாஹு தாலானு போன்ற பெருமக்கள் எல்லாம் கடுமையான முறையிலே அந்த எதிரிகளுக்கு ஹுர்முசானினுடைய படைக்கு மிகப்பெரிய சங்கடத்தையும் தொல்லையையும் தந்தார்கள் என்பதை அறிய முடிகிறது. ஆனாலும் நாட்கள் நகர நகர அது வாரங்களாக மாதங்களாக வருஷம் ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் தாக்குப்பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் என்ன செஞ்சாங்க சஹாபிகள்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கூட சொன்னாங்க, நீங்க துஆ செய்யுங்க. இப்பதான் அவங்க கேட்குறாங்க, நீங்க உங்க நீங்க துஆ அல்லாஹ் மீது சத்தியமிட்டு துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே பரா இப்னு மாலிக், நீங்க என்ன செய்யணும், சத்தியம் செய்து கேட்கணும், கண்டிப்பாக நீங்க கேங்க, இதுக்கு நமக்கு ஒரு முடிவுக்கு வந்து ஆக வேண்டும் என்று இந்த நேரத்தில் தான் என்ன செய்றாங்க, கேட்கிறார்கள். அவர்களும் கேட்டார்கள். நடந்த நிகழ்வை இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்க்கலாம்.
இந்த தஸ்துரை கைப்பற்றுவது என்பது அது ஒரு சாமானியமான விஷயம் அல்ல என்பதை எல்லா சஹாபிகளும் விளங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக சபரத் இப்னு அபி ரஹம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் தளபதியா இருக்கிறாங்க அவங்க. அதே போல நுஅமான் இப்னு முக்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூஃபாவினுடைய படைக்கு தளபதியாக இருக்கக்கூடியவர்கள். இப்போது வந்திருக்கக்கூடிய அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எல்லாமே விளங்கி இருக்கிறாங்க. இது லேசான ஒரு விஷயம் இல்லைங்கிறது அவங்க விளங்கி இருக்கிறது. இறுதியாக வந்து கேட்டாங்க, இப்படி பல மாசங்கள் ஆறு ஏழு மாசம் ஆனதற்கு பிறகு இப்படியே போயிட்டு இருக்குதா என்ன அர்த்தம், ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா என்று என்ன செஞ்சாங்க, அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்க. லில் பரா இப்னு மாலிக் வகான முஜாபு தஅவா யா பரா இக்ஸிம் அலா ரப்பிக லயஹ்ஸிமன்னஹும் லனா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சத்தியமிட்டு வேண்டுங்கள் பரா, இவர்கள் சிதறி போகணும், நம்ம வெற்றியை அடையணும் என்று கேட்ட பொழுது அந்த சூழல் அப்படி இருந்தது. அவங்க இரு கரத்தை உயர்த்தி அல்லாஹ் மஹ்ஸிம் அல்லாஹ் மஹ்ஸிம்ஹும் லனா, இறைவா இவர்களை எங்களுக்காக விரட்டி அடிப்பாயாக, ஷஹாதத்து பதவி எனக்கு தருவாயாக, உன்னுடைய நபியோடு என்னை சேர்த்து வைப்பாயாக என்று அந்த வெற்றியோடு சேர்த்து தன்னுடைய ஷஹாதத்தையும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு பிறகு யுத்தம் ஒரு கட்டத்திலே எதிரிகள் வெளியிலே வந்து தாக்க முற்பட்ட பொழுது ஃபஹஸமஹுல் முஸ்லிமூன ஹத்தா அத்ஹலூஹும் ஹனாதிகஹும் வக்தஹமூஹா அலைஹிம் வலஜ அல் முஷ்ரிகூன இலல் பலத் ஃபதஹஸ்ஸனூ பிஹி. அதற்கு பிறகு கடுமையான யுத்தம் நடந்தது. வெளியில வந்த பிறகு அவங்க உள்ள போக முடியாத அளவுக்கு என்ன செஞ்சாங்க, கடும் தாக்குதல் நடத்தினார்கள். அல்லாஹ்வினுடைய அல்லாஹ் அருள் இந்த பரா இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டதற்கான அடையாளம் அந்த முஷ்ரிக்கீன்கள் சிதறுண்டு போனார்கள், அங்கும் இங்குமாக ஓடினாங்க. பலதுன்ற ஒரு ஊருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. அங்க போய் அங்க போய் கோட்டையை கதவா என்ன செஞ்சாங்க, அடைச்சிட்டாங்க. இப்ப தஸ்தூர் விழுந்துருச்சு. தஸ்தூர் விழுந்து விட்டது. தஸ்தூர் சம்பந்தமான சில முக்கியமான தகவல்கள் இருக்கிறது, அதை நாம் சொல்ல இருக்கிறோம். ஆக இந்த வலஜால் முஷ்ரிகூன இலல் பலத் ஃபதஹஸ்ஸனு பிஹி வகத் தாகத் பிஹிமுல் பலத் வதலப ரஜுலும் மின் அஹ்லில் பலத். இப்போ பலதுல போய் என்ன செஞ்சு அடைச்சுக்கிட்டாங்க. இனி அதை அதுவும் ஒரு வலிமையான கோட்டையா இருக்குது, உள்ள வலிமையான ஆட்கள் இல்லை. ஹுர்முசானா அங்க இல்லை, ஹுர்முசானா அதை விட்டு என்ன செஞ்சிட்டான், வேற ஒரு பகுதிக்கு ஓடுறான். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த பலதை நாம கைப்பற்றுவது என்பது நமக்கு முடியக்கூடிய காரியம் தான். ஆனால் கொஞ்சம் நாள் போடு எடுக்கும். ஏன்னா அவங்க வெளியில வந்துட்டாங்கன்னு சொன்னா, கதவை திறந்துட்டாங்கன்னு சொன்னா நம்ம தான் வெற்றி. ஒரே முறையிலேயே ஒரே அட்டம்ப்ட்லேயே நம்ம என்ன செஞ்சா வேலையை முடிச்சிடலாம். ஆனா பெரிய வலிமையான படை உள்ள இல்லை, எல்லாம் சிதறண்டு போய் ஒரு படை தான் உள்ள இருக்குது. எல்லாரும் நிறைய பேர் கொல்லப்பட்டு போயிட்டாங்க. ஆனாலும் கூட அவங்க கோட்டையை திறந்துட்டு வெளியில வரணுமே, கோட்டை வலிமையான கோட்டையாக அல்லவா இருக்கிறது என்று பார்த்த போது அது கொஞ்ச நாள் ஆக ஆக இனி சங்கடமாக இருந்தது. இந்த கோ என்னடா உள்ள பெரிய வலிமையான ஆட்கள் இல்லை, பெரிய உணவுகளும் இல்லை, ஆனாலும் கூட வெளியில வர மாட்டாங்களாம்ல, எப்படி சண்டையிடுவது, எப்படி கைப்பற்றுவது என்றெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அபூ மூசல் அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு அந்த கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்ன செஞ்சா, எனக்கு நீங்க பாதுகாப்பு தரணும், நீங்க பாதுகாப்பு தாங்க, நான் உங்களை எதிர்க்க மாட்டேன் என்று சொன்ன பொழுது சரி அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு கொடுக்குறாங்க. நீங்க வெளியில வா, நீ என்ன செய்ய, எப்படியாவது வெளியில வந்துரு, நான் உனக்கு பாதுகாப்பு தர்றேன் அப்படின்ட்டாங்க. அவங்க பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்க அறிவிச்சிட்டாங்க, இப்படி ஒரு மனிதர் வருவார், அவருக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது, அவரை நேரடியாக என்னிடத்துல அனுப்பி வைக்கணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி அனுப்பி வச்சாங்க. வந்துன்னு சொன்னாங்க, நீ வந்து இஸ்லாத்தை ஏற்று தான் ஆகணும்னு நான் வற்புறுத்த போறது இல்லப்பா, அப்படி ஒரு நிர்பந்தம் கிடையாது இஸ்லாத்துல, நீ உனக்கு பாதுகாப்பு தந்தாச்சு, ஆனா ஒரு பாதுகாப்பு தந்ததுக்காக நீ என்ன செய்யணும், ஒரு நன்றி கடனாக ஒரு காரியத்தை செய்யணும். சொல்லுங்க என்ன செய்யணும்னா, இந்த கோட்டைக்குள்ள எப்படிப்பா போறது? கோட்டை அடைச்சிட்டு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, உங்க ஆட்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, கோட்டைக்குள்ள போக முடியல, கோட்டைக்குள்ள வலிமையான படையும் இல்லை என்பது எங்களுக்கு தெரியும், பெரிய அளவுக்கு உணவும் இல்லை, நம்ம நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது, திறந்துதான் வரணும். ஆனா அவ்வளவு காலத்தை நாங்கள் பொறுத்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏற்கனவே தஸ்தூருக்காக வேண்டி பல மாதங்கள் நாங்கள் பொறுத்து இருந்துட்டோம். ஆகவே இந்த கோட்டைக்குள்ள போறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டபோது, ஆமா ஒரே ஒரு வழி இருக்கு, ஒரு வழி இருக்குது என்று அவர் சொல்லுகிறார். அந்த வழி என்ன எங்களுக்கு சொல்லுப்பா, அந்த வழி என்ன இருக்குங்கிறதை எங்களுக்கு சொல்லு. ஏன்னா இதுக்கு மேலே நாங்கள் பொறுத்து கொண்டு இருந்தால் சும்மா அநியாயமாக உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் எத்தனையோ ஊர்களை சீர் செய்ய வேண்டியது இருக்கிறது. அநியாயமாக இந்த ஹுர்முசால் சிதைந்து போய்விட்ட பல நகரங்கள், கிராமங்கள், இவைகளை எல்லாம் ஒழுங்குபடுத்த வேண்டிய, சீர்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு. அதனால நீ எங்களுக்கு என்ன செஞ்சிரு, சரியான வழியை சொல்லிட்டா இந்த சப்ஜெக்ட்லாம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோ, ஹுர்முசான் முடிஞ்சதுன்னு சொன்னா நாங்க எல்லாத்தையும் சீர் செஞ்சிருவோம். எல்லா மக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய, அது முஸ்லீம்கள் இல்லை, முஸ்லீம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், யூதர்களாக இருக்கட்டும், மஜூசுகளாக இருக்கட்டும், ஒரு மதத்திலையும் சாராதவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் நடுநிலையான, நிம்மதியான, நேர்மையான, மனநிறைவான ஆட்சியை நாங்கள் தருவோம். நீங்க பார்க்கவில்லையா நாங்கள் கைப்பற்றிய இடங்கள்லாம் எப்படி இருக்குதுங்கிறத என்பதையெல்லாம் அவர்கள் எடுத்து சொன்ன பொழுது, தளபதி அவர்களே, உண்மையிலேயே ஒரு இடம் இருக்கு, உள்ள போறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, அந்த வழி என்ன என்பதை நான் சொல்லுகிறேன் என்று அவர் சொன்னார். என்ன சொன்னார், அந்த வழி என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.